கேன் மேக் ஸ்மால் ஃப்ளவர் லக்ஜ் ஸோ கேக் பாக்ஸ் மிடில் டார்க் கேன் கிஃபிட் அந்த கேன் மேக் அலைக் ஃபிளவர் வாஷ் பூவிலி வாசலில் ஆரடி வந்தது கிளியே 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 அங்கு வரவா கனியே மெல்ல தடவா எனையே இந்த புன்னகை என்பது சண்மதமின்றி அழைத்தது எனையே பிக்கு அடக்கி பிடி நம்ம முதல் குமத்துக்கு உணக்காரது கோவிலி வாசலில் தேசிய காட்டு கிப்பீட்டு கே ஒன்று வேணும் ஓகே சட்டு கி பிள்ளைக்கு குமத்தம் பூலை பூவிலி வாசலில் அரடி வந்தது கிளியே கிளியே கிலும் கிளியே கிளியே அரை வாக்கனியே மெல்ல தொடனி மெல்லே ரசனக்காரன் இந்த புண்ணைக்கு என்பது சம்மதம் என்று அழைத்தேன் எடுத்து பூத்து கொழுங்குதடி பூ அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோக தாழந்தான் தம்பதுக்கு தாழந்தா ரம்மா வைக்காமலே ஹோ அமச்சா வந்தா மச்சா வந்தா ஓ வெள்ளை பிறபில் லை பூ ஏங்குது தலையில் வராமலே லை பூவன்று ஏங்குது தலையில் வராம அது கதை புது கவிதை இலக்கணங்கள் கையலை நீ எந்தன் பூ மாலையோ

सो लाइक दिस्ट इन सै वेरी नईसली स्मस आल्स मेक अलग पड़ी दर मीटर आफ़ दाक्स यू कैन यूस अट सुन चारे मापने का विरमीटर सो दिस्ट यू रेक्टा पास्मेड आफ्टर डेत आल्स पासी दिस्मेडी आर में लिविंग दिशा ट्राजी

टू वर बोल सामने सामने गोल कलर का अच्छे चाहे माते दो आफ्ट मरने के इने बॉक्स में रखते दिस आलो आफ्टर कवरिंग मूर्न सो फेवन यू आर कीपिंग द डेड बॉडी दिस आर टू कीपी सो अपोजिट साइड में नीड टू डेड बॉडी सो आफ्टर कि डेड पाटी वोट समा तद चित्स वेड़पा अड़ती अच्छी कैंडी लिश पा है मेकटील पाक्सा से पल पाक्स पड़ना मार्केट जाते वैसा पाक्स वैसे मना सो मार्केट जात वैसा पाक्सुना सैंड पाक्स आलसो बॉक्स इन जा

Mm. but we can keep a box to for oh, oh, sales also we can use it so this also mm. they can make it so that we keep it for to, uh, make a sales so, so that it mm. make it okay mm. Mm. so this box also nicely made it, it is of also symmetric

എക്കാ കാൽക്കിപ്പോ കാജ നൈസില് കൺമി വെച്ച് സേപ്പി ഡൗട്ട് വരെ നൈസ് ഒരു പെണ്ണെ പാട്ട് നിലവിൽ പാർട്ടേ നിലവിൽ കുളിയില്ലേ അവൾ കണ്ണെ പാർട്ട് മലറി പാർട്ടേ മലരിൽ കോഴി ഇല്ലേ രാധാണ് കാരണം എല്ലാം എല്ലാം ഇല്ലേ നാല് നാല് അഴകൂ കണ്ണുക്ക് മൈ അഴത് ഇളക് நீ அளவுக்கு எனக்கு காய்ச்சல் நல்லது சூப்பராக இருக்குது மிக்ஸ் ஹவர் கூல் ரொம்ப கூலாக இருக்கும் இந்த வந்து தண்டியில் தேய்ச்சலுக்கு உலகாம தான் வசூதிக்கும் அழகு அதே கே பூ அழகு நீ அழகு பேப்பர் பாக்ஸ் இது ஓப்பன் சாத்திட்டு கண்ட் கீப்பீட் டென்ட் சைடு இது வந்து நாலு வருஷம் கனச்சவா செவ்வ வெட்டி